மதுரை என்றதுமே நினைவுக்கு வருவது மீனாட்சி அம்மன் திருக்கோயில்தான். மதுரை ஊரெங்கும் கோயில்கள் இருந்தாலும் மீனாட்சி அம்மன் கோயிலின் சிறப்பே தனிதான். ஈசன் தன் திருவிளையாடல்கள் பல நிகழ்த்தியதும் இந்த கோயிலை சுற்றிதான். ஓர் ஆண்டில் இருநூத்தி எழுபத்தி நான்கு நாட்கள் திருவிழா காணும் தலம் இது. நவக்கிரகங்களில் இது புதன் தலம். இங்கு வந்து அன்னையை வழிபாடு செய்தால் திருமண வரம் கைகூடுவதோடு கல்வி கேள்விகளிலும் சிறந்து விளங்கலாம் என்பது நம்பிக்கை. மதுரையே மீனாட்சி, மீனாட்சியே மதுரை என்று சக்தி பீடங்களில் சிறப்பித்து கூறப்படும் தலம் இது. இந்த பீடத்துக்கு ராஜமாதங்கி ஷியாமல பீடம் என்று பெயர். இங்கு அரசாட்சி செய்யும் அன்னை மீனாட்சிக்கு அபிராமவல்லி, கயற்கண் குமாரி, கற்பூரவல்லி, குமரித்துறையவள், கோமகள், சுந்தரவல்லி, பச்சை தேவி, மரகதவல்லி, தடாதகை, அபிஷேகவல்லி, பாண்டி பிராட்டி, மதுராபுரி தலைவி, மாணிக்கவல்லி, மும்முழி திருவழுதி மகள் என்கிற திருநாமங்களும் உண்டு. மலையத்துவஜன் செய்த வேள்வி தீயிலிருந்து தோன்றிய பெண் குழந்தைதான் இந்த அன்னை. மூன்று மார்பகங்களுடன் தோன்றியவள் என்பதால் ஒரு கணம் மலையத்துவஜனும் அவன் மனையாளும் கலங்கிய போது இவள் தன் கணவனை காணும் போது இவளின் மூன்றாவது மார்பகம் மறைந்துவிடும் என அசரீரி ஒலித்து ஆறுதல் படுத்தியது என்பார்கள். அம்மைக்கு பட்டாபிஷேகம் செய்வித்தான் மன்னன். அன்னையும் திக்கு விஜயம் புறப்பட்டாள். பல திசைகளுக்கும் வெற்றி யாத்திரை போனவள் திருக்கைலாயத்துக்கும் சென்றாள். அங்கு சிவனாரை கண்டதும் அவள் தன் பெண்மையை உணர்ந்து நாணமுற்றாள். அப்போது அவளின் மூன்றாவது மார்பகம் மறைந்தது. அதன் பின்னர் சிவபெருமான் மதுரைக்கு சொக்கனாக எழுந்தருளி அம்மையை மணம் புரிந்து கொண்டார் என்கிறது தல வரலாறு. மீனாட்சி அம்மனை மணம் புரிவதற்காக ஈசன் திருமண கோலத்தில் வந்தமையால் சுந்தரேஸ்வரர் என்றும் சொக்கன் என்றும் அழைக்கப்படுகிறார். மீனாட்சி அம்மன் அரசியாக இருந்ததால் அவளுக்கான அபிஷேகங்களை பக்தர்கள் பார்க்க அனுமதி இல்லை. அலங்காரம் செய்த பிறகே பார்க்கலாம். இந்த தலத்தின் பிரசாதம் தாளம்பூ குங்குமம். இந்த குங்குமம் வேறு எங்கும் கிடைக்காது. இங்கு அருள்பாலிக்கும் மீனாட்சி அம்மனின் திருமேனி மரகத கல்லால் ஆனது. பச்சை திருமேனி, வலது கரத்தில் மலர், இடது கரம் லோலஹஸ்தம், வலது தோளில் பச்சை கிதி, இடது பக்கம் சாயக்கொண்டை, சின்னஞ்சிறுமியின் முகம் என எழில் கொஞ்சும் திருவடிவாக அருள் காட்சி தருகிறாள் அன்னை மீனாட்சி. இந்த தலத்தில் நிகழ்ந்த அற்புதங்களும் அதிசயங்களும் எண்ணிலடங்காதவை. கலியுகத்தில் ஸ்ரீ காஞ்சி காமகோடி பீடம் மற்றும் ஸ்ரீ சிருங்கேரி சாரதா பீடம் ஆகியவற்றில் ஆஸ்தான வித்வானாக விளங்கிய மகான் தேதியூர் சுப்பிரமணிய சாஸ்திரிகள் பார்வையிழந்து அவதிப்பட்டார். அவர் மீனாட்சி அம்பாளை நோக்கி பதினைந்து பாடல்கள் கொண்ட துதி ஒன்றை பாடினார். அன்னை அவரின் அருட்பாடல்களில் மகிழ்ந்து பார்வை கிடைக்குமாறு அருளினாள். அன்று முதல் இந்த தலத்துக்கு வந்து பார்வை குறைபாடு உள்ளவர்கள் அந்த பாடல்களை பாடி வேண்டினால் நல்ல சுகம் கிடைக்கும் என்பது இத்தலத்தின் நம்பிக்கை. அடுத்ததாக அற்புதமான ஆயிரங்கால் மண்டபத்தின் சிறப்புகளை பற்றி பார்ப்போம். இந்த ஆலயத்தின் சிறப்புகள் சொல்லில் அடங்காதன என்றாலும் அவற்றில் மகுடமாக திகழக்கூடியது ஆயிரங்கால் மண்டபம். கலை களஞ்சியமாக திகழும் இந்த மண்டபத்தை சிற்ப கலைக்கூடம் என்பதே பொருந்தும். மண்டபத்தில் நுழையும் இடத்திலேயே விதானத்தில் அறுபது தமிழ் வருடங்களை குறிக்கும் சக்கரம் காணப்படுகிறது. மண்டபத்தின் நாயகமாக நடராஜ பெருமான் காட்சி கொடுக்கிறார். கையில் வாளேந்தியபடி தீயவனுடன் போரிடும் சிவபெருமான் சிவலிங்கத்தின் மீது கால் வைத்தபடியே தனது கண்ணை தோண்டும் கண்ணப்பர், பிட்சாடனார், குறவன் குறத்தி, முப்புறம் எரித்த சிவனார், நாட்டியமாடும் வல்லப கணபதி, மயிலேறும் முருகர், கையில் குழந்தையை ஏந்தியபடி கவலையுடன் நிற்கும் சந்திரமதி, கதாயுதத்தை உயர்த்தும் புலிக்கால் முனிவர் என அற்புதமான இறை வடிவங்கள் எல்லாம் சிலை ரூபங்களாக இங்கே காட்சி கொடுக்கின்றன. ஒவ்வொரு சிலையின் அழகும் நம் கருத்தை கவர்கின்றன. ஒரு முறை விஜயநகர பேரரசர் கிருஷ்ணதேவராயர் தம் படைத்தலைவரை மதுரைக்கு அனுப்பினார். அவரை தொடர்ந்து விஸ்வநாத நாயக்கர் இங்கே வந்தார். இவரே மதுரையில் நாயக்கர் ஆட்சியை நிறுவியவர். இவருடைய தளபதியாக கிபி ஆயிரத்தி ஐநூத்தி இருபத்தி ஒன்பதில் மதுரைக்கு வந்தவர்தான் அரியநாத முதலியார். விஸ்வநாத நாயக்கரிலிருந்து இரண்டாம் கிருஷ்ணப்ப நாயக்கர் வரை நான்கு அரசர்களுக்கு தளவாயாகவும் அமைச்சராகவும் சுமார் எழுபத்தி ஒரு வருடங்கள் பணியாற்றிய அரியநாத கோயில் பணிகள், மத நல்லிணக்க பணிகள், சமூக பணிகள் என பற்பல தலங்களிலும் செயல்பட்டவர். இந்த அரியநாதர் தான் ஆயிரங்கால் மண்டபத்தை கட்டுவித்தார். இந்த மண்டபத்தில் குதிரை மீது அமர்ந்திருக்கும் வீரரின் சிலை இவருடையது என்கிறார்கள். சொக்க ராவுத்தர் என்றும் இந்த சிலை அழைக்கப்படுகிறது. அடுத்ததாக அதிசயங்களை பல கண்ட பொற்றாமரை குளத்தின் சிறப்புகளை பற்றி பார்ப்போம். விருத்திராசுரன் எனும் அரக்கனை தேவேந்திரன் போரில் கொன்றான். அதனால் அவனுக்கு ஏற்பட்ட பாவம் நீங்க சிவ தலங்களாக சென்று தரிசனம் செய்து வந்தான். எங்கும் தீராத பாவம் தென் தமிழ்நாட்டில் கடம்பவனத்தை அடைந்த உடனேயே விலகுவதை உணர்ந்தான். அங்கு சுயம்புவாக நின்ற சிவலிங்கத்தை கண்டான். இறைவனாரே தனது பாவத்தை தீர்த்தவர் என்பதை புரிந்து கொண்டு சிவலிங்க பூஜை செய்வதற்கு மலர்கள் இருந்தால் நன்றாக இருக்குமே என்று நினைத்தான். அதுவும் தங்க மலர்களை கொண்டு அர்ச்சித்தால் நன்றாக இருக்குமே என்று எண்ணினான். அவர் நினைத்த மாத்திரத்தில் அந்த குளத்தில் தங்க தாமரைகள் தோன்றின. தங்க தாமரைகள் தோன்றியதால் அது பொற்றாமரை குளம் எனப்பட்டது. தேவலோகத்தை சேர்ந்த ஐராவத யானை பொற்றாமரை குளத்தில் நீராடி இறைவனை வணங்கி சாபம் நீங்க பெற்று தன் சுய உருவை மீட்டுக் கொண்டு தேவலோகம் சென்றது. ஆற்றங்கரையில் தவம் செய்து வேதம் ஓதிய முனிவர்களைக் கண்டும் அவர்கள் ஓதிய திருநாமத்தை கேட்டும் ஒரு நாரை நல்ல புத்தி கொண்டது. ஆற்றில் சில மீன்களை இரையாக கொள்ளும் வாய்ப்பு கிடைத்தும் முனிவர்கள் நீராடிய தருணத்தில் அவர்களின் திருமேனியில் குதித்து விளையாடியவை என்பதால் அவற்றை பிடிக்காமல் விட்டுவிட்டது. முனிவர்களுடனே அதுவும் மதுரை வந்தது. அவர்கள் பொற்றாமரை குளத்தருகில் இருந்தபோதும் குளத்தின் மீன்களை பிடிப்பது பாவம் என்று கருதி உண்ணாமலே இருந்து சிவநெறியில் பிறழாது வாழ்ந்த அந்த நாரைக்கு இறைவன் முக்தி கொடுத்த தலமும் இதுவே. இந்த குளத்தில் மீன்கள் இருந்து அவற்றை நாரைகள் தன் இயல்பில் பிடித்து விட்டால் கூட அவற்றுக்கு பாவம் வந்து சேருமே என்று பொற்றாமரை குளத்தில் மீன்களை இல்லாமல் செய்துவிட்டாராம் ஈசன். தருமிக்கு பொன் தர ஈசன் செய்த திருவிளையாடலில் நக்கீரன் நெற்றை கண்ணின் வெப்பம் தாழாமல் வந்து வீழ்ந்த இடம் இந்த பொற்றாமரை குளம்தான். முன்னொரு காலத்தில் மதுரை தலத்துக்கு தன் பரிவாரங்களோடு எழுந்தருளிய ஈசன் புண்ணியம் அருளும் தீர்த்தம் ஒன்றை உண்டாக திருவுளம் கொண்டார். அவர் தன் திரிசூலத்தை பூமியில் குத்த அது பிரம்ம தடாகத்தையும் துளைத்து அப்பால் இருந்த பெரும் புறக்கடல் பொங்கி துளை வழியே புகுந்தது. பூமியை அடைந்த கடலின் கொந்தளிப்பை தமது கையை காட்டி அடக்கிய இறைவனார் ஜடாமுடியிலிருந்து கங்கை நீரை எடுத்து அதனுள் தெளித்தார். இறைவனார் ஆதியில் உண்டாக்கியதால் இந்த தீர்த்தம் ஆதி தீர்த்தம் என்று பெயர் பெற்றது. உலகில் உள்ள தீர்த்தங்களில் எல்லாம் மேலானதால் பரம தீர்த்தம் என்றும், மங்களங்களை தரக்கூடியதால் சிவ தீர்த்தம் என்றும், அஞ்ஞானத்தை நீக்கி ஞானத்தை கொடுப்பதால் ஞான தீர்த்தம் என்றும், முக்தி வழங்குவதால் முக்தி தீர்த்தம் என்றும், கங்கை கலந்தமையால் சிவகங்கை தீர்த்தம் என்றும், உத்தமமானதால் உத்தம தீர்த்தம் என்றும் பற்பல திருநாமங்கள் கொண்டு விளங்கியது அந்த தீர்த்தம். அந்த தீர்த்தமே பொற்றாமரை குளம் என்ற திருப்பெயரையும் பெற்றது. மீனாட்சி அம்மை ஆட்சி செய்யும் ஆலய முகமண்டபம் வரலாற்று சிறப்புமிக்கது. மீனாட்சி அம்மையை குழந்தையாக பாவித்து பிள்ளைத்தமிழ் பாடியவர் குமரகுருபரர். ஆலயத்தின் முகமண்டபத்தில் நின்றுதான் தாம் இயற்றிய பிள்ளைத்தமிழை திருமலை நாயக்க மன்னர் முன்னிலையில் அரங்கேற்றினார் குமரகுருபரர். பெண் குழந்தைகள் வளரும் போது அந்த வளர்ச்சியின் பருவங்களை பத்தாக பகுத்து ஒவ்வொரு பகுப்புக்கும் பத்து பத்து பாடல்கள் பாடினார் குமரகுருபரர். இதில் ஆறாவது பருவம் வருகை பருவம். சிறு குழந்தை தளர் நடையிட்டு நடக்கின்ற பருவம். இந்த பருவத்தின் ஒன்பதாவது பாடலை குமரகுருபரர் பாடிய போது கோயில் அர்ச்சகருடைய மகளான சின்னஞ்சிறுமி தளர் நடையிட்டு வந்து திருமலை மன்னரின் மடியில் ஏறி அமர்ந்தாள். மற்றவர் எல்லாம் மன்னவர் மடியில் மற்றவர் மகளா என்று பதறினர். மன்னரோ அவர்களை கை காட்டி அமரச் செய்தார். குழந்தை குமரகுருபரரின் பாடல்களை ரசித்து கேட்பதைக் கண்டு வியந்தார். சிறுமியின் கண்களில் தெய்வீக ஒளி. அடுத்து அந்த குழந்தை செய்த செயல்தான் அனைவரையும் வியக்க வைத்தது. மன்னர் கழுத்தில் இருந்த மணிவடத்தை கழற்றி குமரகுருபரின் கழுத்தில் போட்டுவிட்டு சந்நிதி நோக்கி நடந்து போய் ஒரு நொடியில் மாயமானாள் சிறுமி. இதை கண்ட அவையினர் அனைவரும் திகைத்து போய் நின்றனர். வந்தவள் யார் என்று கண்டுகொண்டது. திருமலை மன்னன் தன் முன்வினைகள் அனைத்தும் தீர்த்ததென்று எண்ணி சிலிர்த்தான். மலையத்துவஜனுக்கு மகளானவள் திருமலை மன்னனுக்கு மகளாகி மடியில் அமர்ந்தாள் என்றால் அவன் பெற்ற பேறு உலகெங்கும் பேச்சாகியது. இந்த திருவிளையாடல் நடைபெற்ற முகமண்டபத்தில்தான் சித்திரை திருவிழாவின் போது அம்மனுக்கு முடிசூட்டு விழாவும் நடைபெறும். நாயக்க மன்னர்கள் அம்பாளிடம் செங்கோல் வாங்கியதும் இந்த மண்டபத்தில் வைத்துதான். இத்தலம் அம்மை ஆட்சி செய்யும் தலம் என்பதால் இங்கு வந்து வேண்டிக் கொண்டால் அன்னை பதவி யோகம் அருள்வாள். அன்னையை தேடி ஈசன் வந்து திருமணம் புரிந்து கொண்ட தலம் என்பதால் இங்கு அன்னையை வேண்டிக் கொண்டால் பெண்களுக்கு திருமண வரம் உடனே கிடைக்கும். அன்னையின் திருக்கல்யாண வைபவம் முன்பெல்லாம் கோயிலுக்குள் திருமண மண்டபத்தில் நடந்ததாம். ஆனால் அடியார் திருக்கூட்டம் பெருகியதால் மேற்கு ஆடிவீதி வடக்கு ஆடிவீதி சந்திப்பில் உள்ள திருப்புகழ் மண்டபத்தில் திருக்கல்யாணம் செய்யும் வழக்கம் ஏற்பட்டது. மணமக்களுக்கு அணிவிக்கப்படும் அணிகலன்கள் திருமலை நாயக்கர் அன்னைக்கு காணிக்கையாக செய்து கொடுத்தவை. மீனாட்சி அம்மன் தாயுள்ளம் கொண்டவள். இங்கு யார் எதை வேண்டினாலும் அவர்களுக்கு அதை அருளுவதோடு சகல ஐஸ்வர்யங்களையும் வழங்கக்கூடியவர். திருமணம், குழந்தை பாக்கியம் வேண்டுபவர்களுக்கு வேண்டியவற்றை அளிப்பவர். இந்த கோயிலுக்கு வந்து மீனாட்சி அம்மன் சொக்கநாதரை தரிசித்தால் மன நிம்மதி ஏற்படும். சுவாமி பிரகாரத்தில் ஓம் எனும் நாதம் மட்டுமே நம் காதுகளுக்கு கேட்கும் அளவிற்கு மிக அமைதியாக இருக்கும். மன அமைதி நிம்மதி வேண்டுவோர் கோயில் பிரகாரத்தில் அமைதியான இடத்தில் தியானம் செய்வது மிகவும் சிறந்தது.